Hi viewers, welcome to T N P S C Skill Academy. நம்ம சேனலில் aptitude and mental ability ஒரு ஒரு டாபிக்ஸை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி சிம்பிளிஃபிகேஷன்ஸை ஃபர்தராக கண்டினியூ பண்ணுறோம். ஸோ அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸ் தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் Simplification டாபிக்ஸ்லேருந்து. ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம் டைரெக்டாக. Find the value of square root of fifty eight plus square root of thirty one plus square root of twenty one plus square root of eleven plus square root of twenty-five. So இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இதுக்கும் நம்ம ரூட் எடுக்கணும், அப்புறம் அதை சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ square root of twenty five எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? Five. Square root of twenty five five, eleven plus five sixteen. So இதோட ஆன்சர் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லெவன் ப்ளஸ் ஃபைவ் சிக்ஸ்டீன்ங்கிறதால இதோட answer four. Twenty one plus four it is equal to twenty-five. So twenty-five square root எடுத்தீங்கன்னா five. thirty-one plus five thirty-six. thirty-six square root எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது six. fifty-eight plus six sixty-four. அதை நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது எயிட். ஸோ இவ்வளோ எயிட் தான் நமக்கு இங்கே கரெக்டான ஆன்சர். இதை உங்களுக்கு நான் ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்கொயர் ரூட் இண்டிவிஜுவலாக நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், அந்த ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி சப்ஸ்டியூட் பண்ணி ஆட் பண்ணி அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும், திருப்பி இண்ட் அனதர் டேர்முக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இதே நீங்கள் ரிப்பீட் பண்ணும்போது தான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். ஸோ இருந்தாலும் உங்களுக்காக நான் டீட்டெயில் ஸ்டெப்ஸும் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ ஸ்டெப் ஒன் என்ன பண்ணுறோன்னா, square root of twenty five equal to five. இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கிடைச்சிருக்க ஆன்சரை எடுத்துட்டு வந்து இந்த ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? Square root of eleven plus five, so square root of sixteen equal to four. அடுத்தது இந்த ஃபோரை எடுத்துட்டு வந்து இந்த சப்ஸ் இதுக்கு பதிலாக ஈக்குவலாக சப்ஸ்டியூட் பண்ணுங்க. Square root of twenty one plus four twenty five, so answer is five. இந்த ஃபைவை எடுத்துட்டு போயிட்டு square root of thirty one plus இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ இதுக்கு பதிலாக five, so square root of thirty one plus five thirty six. So square root of thirty six it is equal to six, and square root of fifty-eight plus six equal to square root of sixty-four, that is equal to eight. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் கரெக்டான ஆன்சர் is eight. So என்ன கொடுத்துருக்காங்க நம்பர் மேபி வேரி பண்ணி கொடுக்கலாம்.
இந்த மாதிரி multiple square root plus addition symbol இருக்குதுன்னா எது கடைசியாக உள்ளே இருக்குதோ அந்த உள்ளே இருக்க டேர்முக்கு ஃபஸ்ட்டு ஸ்கொயர் ரூட் எடுங்க, அந்த ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக for till the first square root term. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே square root of fifty eight எடுக்கக்கூடாது, அது ராங் ஆகிடும். டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்கணும் ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் அந்த ஆன்சர் எடுத்துகிட்டு வந்து லெவனில் சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்புறம் அதோட ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டு square root of twenty one ப்ளஸில் சப்ஸ்டியூட் பண்ணணும். அந்த ஆன்சர் எடுத்துகிட்டு வந்து square root of thirty one ப்ளஸில் சப்ஸ்டியூட் பண்ணணும். அந்த ஆன்சர் எடுத்துகிட்டு வந்து square root of fifty eight ப்ளஸில் சப்ஸ்டியூட் பண்ணணும். இந்த மாதிரி தான் சால்வ் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். The value of nine square into eighteen power four divided by three power sixteen. So நமக்கு ஆன்சர்ஸ் என்ன நம்ம கண்டுபிடிச்சாகணும். ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ முதல்ல பாருங்க, கீழே இருக்க டினாமினேட்டர் த்ரீ பவர் சிக்ஸ்டீன் இருக்குது. அப்போ நியூமரேட்டரையும் நம்ம அதே மாதிரி த்ரீ பவர்ஸ்க்கு மாற்றிக்கலாமா? What is nine? Nine is nothing but three square. Nine is three square. அப்போ நைன் ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? Three power square square. So it is equal to three power four equal to nine square. அதே மாதிரி எயிட்டீன் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா two into nine, two into nine. So nine again we can write with the help of three power two. So இதை எப்படி எழுதலாம்னா அடுத்ததில் two into three power two whole square, nine into three power two whole square. அப்போது இது வந்து ஸ்கொயர்னா இது நமக்கு இங்கே இருக்கிற பவர் பார்த்தீங்கன்னா four. So it is equal to பவரில் ஃபோர் மாற்றிக்கிங்க. So it is equal to two power four and into three power eight. Two power four into three power eight. So மேலே இருக்கிறது அப்படியே நம்ம எழுதிக்கலாம். So three power four into two power four into three power eight, three power eight divided by three power sixteen, three power sixteen இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இங்கேயும் த்ரீ பவர் ஃபோர் இருக்குது, இங்கேயும் த்ரீ பவர் எயிட் இருக்குது. ஸோ இது ரெண்டு பவரையும் ஆட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? Four plus eight, it is equal to twelve. Four power plus eight, it is equal to twelve. இந்த டுவெல்லையும் இந்த சிக்ஸ்டீனையும் நம்ம டிவைட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? இது ரெண்டையும் கேன்சல் பண்ணும்போது இங்கே நமக்கு கிடைக்கக்கூடியது remaining power three power four. So numerator is two power four, denominator is three power four. What is numerator? two power four is two into two four, four into four sixteen. So sixteen divided by eighty-one, two in Two power four divided by three power four equal to sixteen divided by eighty one. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கொடுத்துருக்க ஆப்ஷனில் சி தான் சரியான ஆப்ஷன்ஸ். ஸோ எப்படி வருதுன்னு ஃபர்தராக உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் அதையும் சொல்லி காமிக்கிறேன். அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கிங்க லேட்டராக. First convert all the bases to power of three. So அந்த மாதிரி பண்ணும்போது nine equal to three square, nine nine ஸ்கொயருங்கிறதால three square whole square equal to three power four. Eighteen எப்படி எழுதலாம்? Two into three power two, it is equal to eighteen power four, that is equal to two into three square whole power four. So three two power four into three power two whole power four. So அதை எப்படி எழுதலாம்னா two power four into three power eight. இதை வந்து நம்ம ஒரிஜினல் எக்ஸ்பிரஷனில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணலாம். சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு இதுதான் கிடைக்கும். நான் இதை உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா two power four into three power twelve divided by three power sixteen. So இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா two power four divided by three power four கிடைக்கும். So answer is sixteen divided by eighty one. So next question போகலாம். அதுக்கு முன்னாடி ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் உங்கள் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Simplify three power three whole power minus two into two power two whole power minus three, two power four whole power minus two into three power minus four into four power minus two. So இங்கே ஆப்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்குறாங்க, அதாவது கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ணணும், சிம்பிளிஃபை பண்ணிடணும் எல்லா பவரையுமே. So three power three whole power minus two எப்படி எழுதலாம்னா three power minus six. Simplify powers, three power three into minus two equal to three power minus six. அதே மாதிரி two power two minus three equal to two power minus six. Two power four whole power minus two equal to two power minus eight. Four power minus two equal to four எப்படி எழுதலாம்னா டூ பவர் டூன்னு எழுதலாம். ஸோ ஹோல் பவர் மைனஸ் டூங்கிறது டூ பவர் மைனஸ் ஃபோராக இதை நம்ம எழுதிக்கலாம். ஃபோர் பவர் மைனஸ் டூவை நம்ம எப்படி எழுத போகிறோம்னா டூ பவர் மைனஸ் ஃபோராக எழுதிக்கலாம். ஸோ இந்த எல்லாத்தையுமே டூ ஆர் த்ரீங்கிற ஹோல் பவரில் வச்சுருந்தா தான் நமக்கு சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்டியூட் பண்ணுறோம் அப்படியே. So three power minus six, two power minus six, டினாமினேட்டரில் two power minus eight Three power minus four, two power minus four. இந்த காமன் டேர்ம்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ நியூமரேட்டர் அப்படியே தான் இருக்கும். டினாமினேட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே டூ பவர் மைனஸ் எயிட் இருக்குது, இங்கே டூ பவர் மைனஸ் ஃபோர் இருக்குது. So two power minus eight minus four. So இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது three power minus six டா into two power minus six divided by three power minus four two power minus twelve. So இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இதை நியூமரேட்டருக்கு கொண்டுட்டு போகலாம். அடுத்தது இந்த த்ரீயை டினாமினேட்டருக்கு கொண்டுட்டு வந்துக்கலாம். அதை சிம்பிளிஃபை பண்ணும்போது இங்கே டூ பவர் ப்ளஸ் சிக்ஸாக மாறிடும். உங்களுக்கு நியூமரேட்டரில் டூ பவர் ப்ளஸ் சிக்ஸ் ஆகிடும். இங்கே டினாமினேட்டரில் ப்ளஸ் டூவாக மாறிடும். ஏன்னா இங்கே மைனஸ் ஃபோர் இருக்குது, மேலே இருக்குது மைனஸ் சிக்ஸு, மேலே இருக்க மைனஸ் சிக்ஸ் கீழே வந்ததுன்னா ப்ளஸ் சிக்ஸ் ஆகிடும். So three into three power minus four plus six equal to three power two அப்படின்னு வந்துடும் நமக்கு. அதே போல் டூ பவர் சிக்ஸ் அது. ஸோ அதை சிம்பிளிஃபை பண்ணும்போது இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடியது. Two power six divided by three power டூன்னு கிடைக்கும். டூ பவர் சிக்ஸ் என்ன? Two into two, two square is equal to four. Four cube நமக்கு பார்க்க போகிறோம். So four into four sixteen, sixteen into four sixty four. Sixty four divided by nine, sixty four divided by nine இருக்குது. நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இல்லை. ஸோ மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் போகும்போது சிக்ஸ்டி ஃபோரை நைனால் டிவைட் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய கோஷன்ட் வந்து செவன். ஸோ செவன் அப்படியே எடுத்துக்கணும். ரிமைண்டர் என்ன இருக்குதோ அதை நியூமரேட்டரை எழுதி எதால் டிவைட் பண்ணமோ அதை ஒன் டிவைடட் ரிமைண்டருக்கு கீழே எழுதணும். So seven one nine. So option A தான் இங்கே சரியான ஆன்சர். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு பவர்ஸில் கொடுத்துட்டும் நமக்கு சிம்பிளிஃபை பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எந்த பேஸ் எல்லாமே இருக்குதோ காமன் பேஸுக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். Find the value of square root of three, square root of three, square root of three, square root of three and goes on. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது ஆப்ஷன்ஸு? ஆப்ஷன் எல்லாமே பவரில் கொடுத்துருக்காங்க. Three power one, three power two, three power three, three power ஃபோர்ன்ட்டு. So இந்த டேர்ம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்க கிவன் ப்ராப்ளம்லேயே நமக்கு பாருங்கள், இங்கே மூணு டாட்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த ரிப்பீட் ஆகுது, இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் த்ரீங்கிறது வரைக்கும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது கொடுத்துருக்க டேர்ம் பார்த்தீங்கன்னா நெஸ்டட் ரேடிக்கலில் கொடுத்துருக்காங்க, இன்ஃபைனைட் நெஸ்டட் ரேடிக்கலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் let the value of expression be x. So x is equal to square root of three, square root of three, square root of three, square root of three and it goes on till. So இந்த இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு சைடையுமே என்ன பண்ண போகிறோம், ஸ்கொயர் பண்ண போகிறோம். So let x equal to square root of three x. இந்த x represents This values square root of three square root இது goes on. Okay, so let x என்ன எடுத்துக்கிறோம், நம்ம ஸ்கொயர் ரூட் ஆஃப் த்ரீ எக்ஸ்ன்னு எடுத்துக்க போகிறோம். இப்போ ரெண்டு சைடும் ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், x square equal to three எக்ஸ்ன்னு கிடைக்கும். So x square minus three x equal to ஜீரோவாக மாறும் அது. இப்போ இதில் எக்ஸை காமன் ஃபேக்டராக இருக்குது, எக்ஸ் காமன் ஃபேக்டராக இருக்கிறத வெளில எடுத்துட்டோம்னா x into x minus three equal to zero. So factorisation பண்ணதால நமக்கு இதில் கிடைக்கக்கூடிய வேல்யூ பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு ஒரு வேல்யூ கிடைக்கும், or x is equal to three, x equal to zero or three, ரெண்டு வேல்யூ தான். பட் நமக்கு கொடுத்துருக்க எக்ஸ்பிரஷன் இங்கே இருக்கிறது பாசிட்டிவ் டேர்மில் இருக்கிறதால எக்ஸ் நம்ம எடுத்துக்க போகிற ஆன்சர் ப்ளஸ் த்ரீயை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ த்ரீங்கிறதால we can write that as three power one. So அதுதான் கரெக்டான ஆன்சர். இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்டெஃபினட் நெஸ்டட் ரேடிக்கலில் அட்லீஸ்ட் ஒரு கொஷின் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது plus square root of three three த்ரீயாக வரலாம், இல்லை ஃபைவ் ஃபைவ் ஃபைவாக வரலாம், செவன் செவன் செவனாக வரலாம். எது வந்தாலும் ப்ரொசீஜர் இதுதான், காமன் ப்ரொசீஜர் தான். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். The value of x root of y root of z root of a. So இந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ரூட்டுக்குள்ளும் ரூட்டோட பவர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஜெட். நம்ம cube root of square root of சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸ் ஒய் ஜெட் டேர்ம்ஸ் இருக்குது. லாஸ்ட்டாக உள்ளே இருக்கிறது ஏ. ஸோ ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது டைரெக்டாகவே நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மூணு டேர்ம்ஸ் டைரெக்டாக இருக்குது, உள்ள ஏ இருக்குது, அதை சிம்பிளிஃபை பண்ண சொல்கிறாங்கன்னா ஸோ it is எல்லாத்தையுமே மல்டிப்ளை பண்ணுறது தான் answer. X Y Z root of A, X Y Z root of A. எப்படி சார் இது டைரெக்டாகவே எழுதிடலாம், இது எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் எக்ஸ்பிளனேஷனும் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். So express each and every radical as a fractional exponent. So square root sorry z root of A எப்படி எழுதலாம்னா a power one by z, a power one by z. அப்போ a power one by z square ரூட்டுக்குள்ள வைக்கிறோம், இசட் ரூ ஒய் ரூட்டுக்குள்ள வைக்கிறோம். So y root of z root of a equal to a power one by z whole power one by y. So இங்கே ஒன் பை ஒய், இங்கே ஒன் பை இசட், ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒன் டிவைடட் பை ஒய் இசட்டாக மாறிடும். இப்போ இந்த ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறோம், எக்ஸ் ரூட்டுக்குள்ளே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸ் ரூட்டுக்குள்ளே சப்ஸ்டியூட் பண்ணும்போது one divided by y x whole power one by x, இதையும் மல்டிப்ளை பண்ணும்போது a power one divided by x y இசட்னு வரும். அப்போ இந்த எக்ஸ் ஒய் இசட் தான் என்ன இது இங்கே ரூட்டுக்குள்ளே வரும். இப்போ இதே a square root of ஏங்கிறத எப்படி எழுதுவோம்னா நம்ம ஜென்ரலாக it is equal to a power one divided by two. எதுவுமே இங்கே இல்லைன்னா டூ தான் ப ரூட்டாக இருக்குன்னு அர்த்தம், ஸ்கொயர் ரூட்டு. பட் நமக்கு இங்கே இருக்கிறது எல்லாமே எக் எக்ஸ் ஒய் ஜெட்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த அசம்ஷனில் உள்ளே போகும்போது நமக்கு ஃபைனலாக கிடைக்கக்கூடியது X Y Z root of A. So இதுதான் இங்கே கரெக்டான ஆன்சர். இல்லை டைரெக்டாக அவங்க நம்ம பண்ணணும்னா இங்கே அப்படியே மூணு ரூட் இருக்குதுன்னா டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன டேர்ம்ஸ் இருக்குதோ X Y Z root of A, அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சிடுச்சு. ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். Simplify two two x power four minus one sixty two divided by x square plus nine two x minus six. So இப்போ நம்ம ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா x square nine, x plus three, x plus six, x minus six, இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபேக்டர் த நியூமரேட்டர், நியூமரேட்டரை ஃபேக்டர் பண்ணலாம். So two x power four minus one sixty two, இதில் டூவை காமனாக வெளியில் எடுத்துடலாம். டூவை காமனாக வெளியில் எடுத்தால் என்ன ஆகும்? Two into x power four minus eighty one. So இந்த எயிட்டி ஒன் என்ன நல்லா பாருங்கள், two into x power four eighty one. அந்த எயிட்டி ஒன்னை இது it is in the form of a square minus b square, a square minus b square. That is இது வந்து நம்ம நைன் எடுத்துக்கலாம். ஸோ நைன் ஸ்கொயர் தான் இது. So a square minus b square formula என்ன? A square minus b square equal to equal to a plus b into a minus b, a plus b into a minus b. So இங்கே ஏங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் பவர் ஃபோர் தான் ஏ, சரி எக்ஸ் ஸ்கொயர் தான் ஏ பவர் ஃபோர். அப்போ எக்ஸுங்கிறது என்னவா இருக்கும்? I mean a, it is equal to x square, it is equal to x square. X square square பண்ணும்போது தான் உங்களுக்கு எக்ஸ் பவர் ஃபோர் கிடைக்கும். So that is equal to a square. Eighty ஒன்ங்கிறது nine square, அப்போ நைன்ங்கிறது தான் என்னது உங்களுக்கு b. So a square equal to x square, b square equal to nine. சரி, a square equal to a x power four, so a equal to x square, b square equal to ninety one, so b equal to nine. So இப்போ நம்ம இதை எப்படி எழுத போகிறோம்னா a plus b into a minus பின்னு எழுதுகிறோம். ஸோ டூ அப்படியே தான் வரும். ஸோ டூ அப்படியே வந்தாலும் ரிமைனிங் டேர்ம்ஸ் என்ன இருக்குது? Two into x power four Minus eighty ஒன்ங்கிறது x square minus nine x square plus நைனாக மாறிடும். X square minus nine into x square plus நைனாக மாறிடும் ஃப்ரம் this format. ஓகேங்களா? ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்னா இப்போ ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். Substitute it in into the given equation. Given equation substitute பண்ணும்போது நியூமரேட்டர் தான் இப்போ மாற்ற போகிறோம். இந்த நியூமரேட்டர் தான் இப்படி மாறி இங்கே வருது. So two into x square minus nine x square plus nine divided by x square plus nine into two x minus six. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நைனும் இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நைனும் கேன்சல் ஆகிடும். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நைனும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நைனும் கேன்சல் ஆகிடும். ஸோ கேன்சல் ஆன பிறகு நமக்கு இருக்கக்கூடிய remaining term two into x square minus nine divided by two x minus six இதுதான் இருக்கும். இப்போ ஃபர்தராக திருப்பி ஃபேக்டரைசேஷன் பண்ணலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் அப்படிங்கிறது எப்படி எழுதலாம்? X minus three into x plus த்ரீன்னு எழுதலாம். So x square minus nine equal to x plus three into x minus த்ரீன்னு எழுதலாம். இது போல் டூ எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் எப்படி எழுதலாம்? காமன் ஃபேக்டர் இங்கே டூ இருக்குது. டூவை காமனாக வெளியில் எடுத்துட்டோம்னா டூ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் த்ரீன்னு எழுதலாம். Two into x minus three. So இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு கிவன் ஈக்குவே மேலே இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது two into x plus three into x minus three divided by two into x minus three. இந்த எக்ஸ் மைனஸ் த்ரீயும் இந்த எக்ஸ் மைனஸ் த்ரீயும் கேன்சல் ஆகிடும். இந்த டூவும் இந்த டூவும் கேன்சல் ஆகிடும். ஸோ மீதி இருக்கக்கூடிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா x plus three. X plus three தான் கரெக்டான ஆன்சர். இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் option B is the right answer. So இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய கொஷின் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றி நீங்கள் கண்டினியூஸாக அப்டேட்டடாக இருக்கணும்னா நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.